புல்வெளியில் பனித்துளி காணொலி வழியாக பிரதாப முதலியார் சரித்திரம் கதையை கேட்டு வரும் தமிழ் உள்ளங்களுக்கு என் அன்பான வணக்கம். தமிழில் தோன்றிய முதல் புதினம் பிரதாப முதலியார் சரித்திரம். இதை எழுதியவர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள். அவர் தன்னுடைய மொழி நடையை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே, அப்படியே கேட்கும் அன்பர்களும் உணர வேண்டும் என்பதற்காகவே இந்த கதையினை அவர்தம் கூற்றின் வாயிலாகவே கூற முயன்றுள்ளேன். கடவுளும் காலமும் என்ற இந்த தலைப்பில் கடவுள் அன்பை பெற நாம் கண்டிப்பாக கல்வி பயில வேண்டும் என்கின்றார் வேதநாயகம் பிள்ளை அவர்கள். இதோ பத்தாவது அத்தியாயம். பிரதாபன் கதையை கேட்கும் முன் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் குறியீட்டினை தொட்டுவிடுங்கள். முடிந்ததா? வாருங்கள், அத்தியாயம் பத்துக்குள் செல்வோம். ஆசிரியர் ஒரு நாள் எங்களுக்கு பாடம் கற்பித்த பிறகு என்னை பார்த்து, கடவுளுக்கு ஒரு நொடி எப்படி என்றார். நான் உடனே சொன்னதாவது, ஒரு பெரிய ம மலை இருக்கிறதல்லவா, மணல் மலை. அந்த மலையிலிருந்து பதினாறாயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு தரம் ஒரு மணல் பிரிந்து கெட்டுப்போகிறது. பதினாறாயிரம் ஆண்டுகளுக்கும் ஒரு மணல் வீதமாக அந்த மலை முழுவதும் அழிவதற்கு எத்தனை காலம் செல்லுமோ அத்தனை காலம் கூட கடவுளுக்கு ஒரு நொடியாகிவிடாது என்றேன். நான் சொன்ன அந்த பதிலை கேட்டு குரு ஒப்புக்கொண்டார். ஞானாம்பாளை பார்த்து, நீயும் ஒரு எடுத்துக்காட்டு கூறு என்றார். உடனே ஞானாம்பாள், ஒவ்வொரு நூறாயிரம் ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு துளியாக வற்றி கடல் நீர் முழுவதும் வற்றுவதற்கு எவ்வளவு காலம் செல்லுமோ அவ்வளவு காலம் கூட கடவுளுக்கு ஒரு நொடியாகாது என்றாள். உடனே ஆசிரியர் எங்களை பார்த்து, கடவுளுக்கு ஒரு நொடி அப்படி இருக்குமானால் அவருடைய காலத்தை யார் அளவிடக்கூடும்? நாம் நல்வினை செய்வோமானால் முடிவில், அதாவது அழிவில்லாத அந்த இன்பத்தை அடையலாம். தீவினை செய்வோமானால் முடிவில்லாத துன்பத்தை அடைய வேண்டும் என்றார். இவ்வகையால் நானும் ஞானாம்பாளும் அவளுடைய வீட்டிலே படித்து கொண்டு வரும்போது எங்களுக்கு ஆண்டு மிகுந்ததால் இனிமேல் நாங்கள் இருவரும் ஓரிடத்தில் இருந்து படிக்கக்கூடாதென்று என் தாயார் நினைத்து கொண்டு என்னை வீட்டுக்கு வரவழைத்து கொண்டார்கள். அது முதல் ஞானாம்பாளை பார்க்கும்படியான சமயம் நேரிடாதபடியால் எனக்கு பெரிய கவலையாய் இருந்தது.
எங்கள் ஆசிரியர் ஞானாம்பாள் வீட்டுக்கு முந்தி போய் அவளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த பிறகு என் வீட்டுக்கு வந்து எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து வந்தார். அவர் ஞானாம்பாளை பார்த்து வருகிறார் ஆனபடியால் அவருடைய முகத்தை பார்க்கும்போதெல்லாம் ஒருவாறு எனக்கு மன நிறைவாய் இருந்தது. அவர் ஒரு நாள் என்னை பார்த்து, ஞானாம்பாளை நல்லவள் என்று நினைத்தேன், அவள் உன் தாயாருக்கு ஒரு தீமை செய்து விட்டாள் என்றார். இதை கேட்டவுடனே நான் மலைத்து போய் பேசாமல் இருந்தேன். அவர் உடனே சிரித்து கொண்டு சொல்கின்றார், ஞானாம்பாள் பிறக்கிறதற்கு முன் குணத்தில் உன் தாயாருக்கு ஒப்பான பெண்கள் ஒருவரும் இல்லை. ஞானாம்பாள் பிறந்த பிறகு அவள் உன் தாயாருக்கு ஒப்பு என்று சொல்லும்படியாக விளங்குகிறாள். இதுதான் ஞானாம்பாள் செய்த தீமை என்றார். இதை கேட்டவுடனே என் கவலை தீர்ந்து மனமகிழ்ச்சி அடைந்தேன். இவ்வண்ணமாக சில நாள் என் வீட்டில் நான் தனிமையாய் படித்த பிறகு ஒரு நாள் ஆசிரியர் என்னை நோக்கி கூறுகிறார், ஆசான் மாணாக்கனுக்கு எவ்வளவு கற்பிக்கலாமோ அவ்வளவு நாள் உனக்கு நான் கற்பித்து விட்டேன். இனி நீயே படித்து கல்வியை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். ஆசானுடைய கற்பிப்பு முடிந்த பிறகு உடனே கல்வியும் முடிந்து போனதாக சிலர் நினைக்கிறார்கள். அப்படி எண்ணுவது தப்பு. உண்மையை சொல்ல வேண்டுமானால் பாடசாலை விட்ட பிறகுதான் படிப்பு தொடங்குகின்றது. பள்ளி கணக்கு புள்ளிக்கு உதவாது என்பது போல் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற அந்த படிப்பை வளர செய்யாவிட்டால் அந்த படிப்பு ஒன்றுக்கும் உதவாது. பாடசாலையிலே படிக்கிற படிப்பு அடிப்படையாகவும், பாடசாலை விட்ட பிறகு தானே படிக்கின்ற படிப்பு மேற்கட்டிடத்திற்கு ஒப்பானதாயும் இருக்கின்றது. சிறந்த கல்வி அடைவதற்கான வழியை மட்டும் ஆசிரியர் கற்பிப்பாரே அன்றி கல்வியை முற்றும் கற்பித்துவிட முடியாது. ஆசிரியர் காட்டிய வழியை பிடித்து கொண்டு இரவிலும் பகலிலும் தவறாமல் படித்து கல்வியை நிறைவு செய்து கொள்வது மாணாக்கருக்குரிய கடனாகும். கல்வியை வளரச் செய்யாமல் பாடசாலை படிப்பே போதும் என்று இருக்கிறவன் மாளிகை கட்டாமல் அடிப்படையே போதுமென்று இருக்கிறவனுக்கு ஒப்பாவான். பூட்டி வைத்திருக்கின்ற பொருள் வைப்பறைக்கு திறவுகோல் கொடுப்பது போல எந்த நூலை படித்தாலும் பொருள் தெரிந்து கொள்ளும்படியான அறிவை உனக்கு கற்பித்து கல்வி பொருள் நிறைவின் திறவுகோலை உன் கையிலே கொடுத்து விட்டேன். இனிமேல் நீ உன்னுடைய முயற்சியால் அந்த பொருளறையை திறந்து நுகர வேண்டுமே அல்லாது நான் செய்யத்தக்கது ஒன்றுமில்லை. அருஞ்சொற்களுக்கு பொருள் தெரிய வேண்டுமானால் அகரவரிசை, நிகண்டு முதலிய விரிவான நூல்களும் இருக்கின்றன. திருவள்ளுவர், கம்பர் முதலிய பெரும் புள்ளிகள் புலவர்கள் தங்களுடைய முயற்சியால் சிறந்த பாவலர்கள் ஆனார்களே தவிர தங்களுடைய ஆசிரியரிடத்தில் அவர்கள் கற்றுக்கொண்டது சிறிதாகவே தான் இருக்கும். அந்த புலவர்கள் பிறப்பும் மக்கட்பிறப்பே அல்லாமல் தெய்வீகமன்றே. அவர்களைப் போல நீயும் முயன்று கல்வி பயின்றால் அவர்களுக்கு ஒப்பாவதற்கு தடை என்ன? கல்வியின் பயன் கடவுளை அறிவதுதான். எல்லா நூல்களும் மறைகளும் வேதாகமங்களும் சமய கோடிகளும் சொல்லுவதெல்லாம் கடவுளே அல்லாமல் வேறல்ல. கல்விமானுக்கு தெய்வ அன்பே சிறந்த அணிகலனாக அமைகின்றது. ஒருவன் கல்விமானாக இருந்தாலும் செல்வந்தனாக இருந்தாலும் அவனிடத்தில் கடவுள் அன்பு இல்லாவிட்டால் அவனைப் போல் வறிஞர்கள் ஒருவரும் இல்லை. ஒருவன் வறிஞனாயிருந்தாலும் கடவுள் அன்பு உடையவனாய் இருப்பானானால் அவனைப் போல் செல்வர்கள் ஒருவரும் இல்லை. ஒவ்வொரு நொடி பொழுதிலும் கடவுளிடத்தில் நாம் கற் பெற்றுக்கொள்ளக்கூடிய உதவிகளுக்கு கணக்குண்டா? நாம் உண்பது அவருடைய உணவு, உடுப்பது அவருடைய உடை, குடிப்பது அவருடைய நீர், நாம் வசிப்பது அவருடைய வீடு, சுற்றுவது அவருடைய நிலம், நாம் மூச்சு விடுவது அவருடைய மூச்சு, நாம் காண்பது அவருடைய ஒளி, நாம் நுகர்வது அவருடைய இன்பம். அந்த இன்பங்களை நுகருகின்ற நம்முடைய உடலும் ஐம்புலன்களும் உயிரும் அவருடைய கொடை. அவருடைய அருள் இல்லாவிட்டால் ஒரு நொடியும் நாம் உயிர் வாழக்கூடுமா? அவர் நம்மை அசைக்காமல் நாம் அசையக்கூடுமா? அவர் நம்மை நடப்பிக்காவிட்டால் நாம் நடக்க முடியுமா? நிலத்தை பார்த்தாலும் விண்ணை பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் அவருடைய உதவி பெருக்கை அன்றி வேறுண்டா? விண் நம்மை சூழ்ந்திருப்பது போல அவருடைய உதவிகளும் நம்மை சூழ்ந்திருக்கின்றன. கடலிலே பிறந்து கடலிலே வளர்ந்து கடலிலே உயிர் வாழ்கின்ற மீன்களைப் போல கடவுளது திருவருள் கடலுக்குள் உள்ளாகவே நாம் பிறந்து வளர்ந்து உயிர் வாழ்கிறோம். கடவுளுக்கும் அரசனுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. அதாவது அரசனுடைய ஊழியத்திற்கும் தெய்வ ஊழியத்திற்கும் இருக்கின்ற மாறுபாட்டை பார். அரசனுக்கு நாம் நின்று வழிபாடு செய்ய வேண்டும். கடவுளை எண்ணுவதற்கு நாம் நிற்க வேண்டியதில்லை. நாம் பசியாயிருக்க அரசன் உண்ணுகிறான். கடவுள் தாம் உண்ணாமல் நம்மை உண்பிக்கிறார். அரசன் தூங்கும்போது நாம் தூங்காமல் அவனை காக்க வேண்டும். கடவுள் தாம் தூங்காமல் நம்மை தூங்க வைத்து காவலாயிருக்கிறார். அரசன் ஓயாமல் நம்மிடத்தில் வேலை கொள்ளுகிறான். கடவுள் நம்மிடத்தில் ஒரு வேலையும் வாங்காமல் அவரே எல்லா வேலைகளையும் செய்கிறார். அரசன் நம்மிடத்தில் வரி வாங்குகிறான். கடவுள் நம்முடைய அன்பை தவிர வேறொன்றும் விரும்புகிறதில்லை. அரசன் சிறிய குற்றத்தை கூட பொறுக்க மாட்டான்.
ஆனால் கடவுள் நாம் நாள்தோறும் செய்கின்ற எண்ணிறந்த குற்றங்களையும் பொறுத்து கொண்டு சாகிற வரையில் நம்மை ஒதுக்காமல் எல்லா உதவிகளையும் செய்து வருகிறார். அரசன் தன் அறிவு இல்லாதவன் என்பதற்காக அவனுடைய அமைச்சர்களே சான்று. அவன் தன் பலமுடையவன் அல்லன் என்பதற்கு அவனுடைய படைகளே சான்று. அவன் இறப்போன் என்பதற்கு அவன் வாங்கும் குடியிறையே சான்று. அவன் அறத்தை நன்கு பாதுகாக்க தெரியாதவன் என்பதற்கு அவனால் அமர்த்தப்பட்ட முறைமன்ற தலைவர்களே சான்று. இப்படிப்பட்ட குறைவுகள் இல்லாமல் எல்லா அறிவும் எல்லா ஆற்றலும் எல்லா ஆளுகையும் உடைய கடவுளை எப்போதும் இறைஞ்சுதல் வேண்டும். அவரை இறைஞ்சுவது நமக்கே இன்பமாகவும் அவரை புகழ்வது வாய்க்கு இனிமையாகவும் அவருடைய பெயரை கேட்பது காதுக்கு இனிமையாகவும் இருக்கின்றன என்று அமுதமழை போல் சொற்பொழிவு செய்தார். அது முதல் ஆசிரியர் நாள்தோறும் வராமல் வாரத்திற்கு ஒரு முறை வந்து எனக்குள்ள ஐயங்களை தெளிவித்து அதன் பிறகு அவர் போவார். அவர் கட்டளையிட்டபடி நான் ஒரு நொடி கூட சும்மா இராமல் எப்போதும் நல்ல நூல்களை படித்து அறிவை வளர்த்து வந்தேன். நல்லது அன்பர்களே, அத்தியாயம் பத்து இத்துடன் நிறைவடைந்தது. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இது வள்ளுவர் வாக்கன்றோ? இதனைத்தானே இப்பொழுது வே கவிமணி வேதநாயகம் பிள்ளை அவர்களும் சொல்லியிருக்கிறார். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.